அன்பார்ந்த தேவ ஜனமே, இந்த நாளிலும் ஒரு வழிகாட்டும் தலைவராக இயேசுவின் தனித்துவம் என்ன என்பதை குறித்து நாம் வேதத்திலிருந்து பார்க்கலாம். இன்றைய உலகில் வழி நடத்துபவர்கள் அல்லது ஆலோசகர்கள் தங்கள் சீஷர்களுடன் போட்டியிடுகிறதை நாம் காண்கிறோம். ஆனால் இயேசு மட்டுமே தம்முடைய சீஷர்கள் தன்னை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்த்தார். யோவான் 14வது அதிகாரம் 12வது வசனத்தில், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று அவர் உறுதியாக அங்கு அறிவிக்கிறதை நாம் காணலாம். இயேசு தம்முடைய சீஷர்களை நேசித்து முதலாவது அவர்களுக்குள் தம்மை குறித்த நம்பிக்கையை உண்டாக்கினார். அவர்களுடன் ஒரு சிநேகிதனாக பழகினாலும் அவர்கள் தவறு செய்யும் போது கடுமையாக கடிந்து கொண்டார் என்பதை நாம் காணலாம். அவர் தமது வாழ்க்கையை அவர்களோடு பகிர்ந்து கொண்டதன் மூலம் தமது இருதயத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் என்பதையும் நாம் அறியலாம். அவர் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்காக பிதாவினிடத்தில் வேண்டுதலும் செய்தார். சீஷர்கள் தோல்வியுற்ற நேரங்களில் அவர்களை அதிலிருந்து காப்பாற்றவில்லை, ஆனால் அந்த சூழ்நிலையை ஜெயம் கொள்ளுகிறவர்களாக அவர்களை மாற்றினார். இயேசு மற்ற எந்த தலைவர்களை காட்டிலும் மேலானவராகவும் மனிதாபிமானமுள்ளவராகவும் முற்றிலும் மாறுபட்டவராகவும் காணப்பட்டார். அவருடைய பிதா அவரை குறித்து வைத்திருந்த திட்டத்தை நிறைவேற்றும் படிக்கு அவர் அனைத்து சூழ்நிலைகளையும் கவனமாக கையாண்டார் என்பதை நாம் காணலாம். இது யோவான் 5வது அதிகாரம் 30வது வசனத்தில் நாம் படிக்கலாம். தைரியமாக பாரம்பரியங்களை உடைத்தெறிந்து தனது வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி அதிக உறுதியுடன் செயல்பட்டார் என்று யோவான் 13வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை கூறுகிறது. ஆகவே தேவனைப் போல, அந்த இயேசு கிறிஸ்துவை போல நாமும் மாற முயற்சி செய்வோமாக. கர்த்தர் உங்களை நடத்துவார்.